வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்கள், கெட்ஸு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 1 ரூபா போட்டிருந்தேன், அப்புறம் 90 ஆக்கினேன். அண்ணன் ஒரு வந்ததே ஒரு 50 ரூபா 55 ரூபா பட்ஜெட் தான் வந்தார். நான் ஒரு 60 ரூபானா பண்ணுனா அப்படின்னாப்புல. நான் தரமாட்டானு சொல்லி பேசினேன். அப்புறம் 62 கேட்டார், அப்புறம் 65 கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். நம்ம சென்னை பக்கத்தில் புரசைவாக்கம் அங்கேருந்து வந்திருக்காப்புல. ஒரு பணக்காரனுடைய ஒரு டிரைவர் தான். டூ வீலரில் பசங்க வச்சு போகிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு பாரு. என் வீடியோ வந்து ரொம்ப அதிகமாக பார்க்குறது எங்கள் தலைவர் தான். என்ன பேர்? உன் பேர் சொல்லு.
சொல்லு.
உன் பேர் சொல்லு.
சத்தமாக சொல்லு.
என்ன பேர்?
சொல்லு.
உன் பேர் சொல்லு.
சொல்லு, டக்குன்னு சொல்லணும்.
உமேஷ் சொல்லு.
சரி விடு.
நான் புதுசு.
அதான் இந்த அருமையான வண்டிங்க பாருங்க. எங்கே தர சொல்ல பாருங்க. சொல்லு, எங்கே தர சொல்லு.
நான் சென்னை புரசைவாக்கத்துலேருந்து வரேங்க. யூடியூப்பில் 1.5 வருஷமாக பார்த்துட்ருக்கேங்க யூடியூப்பு. அதனால தான் சரி நேற்று இன்னைக்கு காத்தால கிளம்பி வந்தோம். நானும் ஒய்ஃபு பசங்கள்லாம் வந்து வண்டி பார்த்தோம், நல்லா இருந்தது ஓரளவுக்கு. எனக்கு பிடிச்சிச்சு. சரி அதான் வாங்கிட்டேன். முன்ன பின்ன பார்த்து வாங்கியாச்சு. காசு 60 ரூபா கேட்டேன் நான்.
ஆனால் எவ்வளோ நான் கேட்டீங்க? அண்ணா ஒரு அதான் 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 அதான்.
என்னோடய பட்ஜெட்டுக்கு 60 ரூபா தான். அதோட ரேட்டு எனக்கு அவ்வளோதான். அதுக்கும் சொல்லு
சார் எங்கே தர சொல்லுங்க. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுமா. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
புரசைவாக்கத்துலேருந்து வரோங்க. வண்டி நல்லா இருக்கு, அதனால பிடிச்சிருந்தது. பாப்பா ஆசைப்பட்டதால் வாங்கியிருக்கோம்.
Right right. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம். 60 ரூபாய் கேட்டாங்க, 65. ஃபஸ்ட்டு 1 லட்சம் போட்டிருந்தேன். 67 ரூபாய் இந்த வண்டிங்க. சரியான வண்டிங்க அது. ஆமாம், என்ன பண்ணுறது, எல்லாம் கஷ்டமான ஃபேமிலி. ஒரு சின்ன ஃபேமிலி எல்லாம் வந்துச்சுங்க. பாருங்க.